திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஐயப்பன் கோவிலில் பெண்கள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் சமீபத்தில் I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா என்ற பாடலை பாடி கானா பாடகி இசைவாணி வெளியிட்டிருந்தார். இந்த பாடலுக்கு ஐயப்ப பக்தர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று pa ranjith மற்றும் இசைவாணிக்கு எதிராக பலர் காவல் நிலையங்களில் புகார் கொடுத்து வருகின்றனர். பாஜகவினரும் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இந்த விவகாரம் குறித்து பல அரசியல் தலைவர்களும் பேசி வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பேசிய அமைச்சர் சேகர் பாபு, மதத்தால் இனத்தால் மக்களை பிளவுபடுத்தும் சக்திகள் இந்த ஆட்சியில் தலை தூக்க முடியாது என்று உறுதிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து பேசியுள்ள விசிக தலைவர் திருமாவளவன், மதத்தையோ இனத்தையோ பிளவுபடுத்தும் நோக்கத்தில் இசைவாணி இந்த பாடலை பாடவில்லை என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். மேலும் அதானி விவகாரத்தை திசை திருப்பவே இசைவாணி பிரச்சினை பெரிதுபடுத்துவதாக தெரிவித்துள்ளார். இசைவாணியை கைது செய்ய வேண்டும் என்று கூறுவது கண்டனத்திற்கு உரியது என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். சபரிமலையில் பெண்கள் நுழையக்கூடாது என்ற பிரச்சினை சர்ச்சையான போது பெண்ணியத்தின் குரலாக, பெரியாரின் குரலாக இசைவாணி இந்த பாடலை பாடியதாகவும் அவர் இசைவாணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அதானியின் கைது குறித்து தேசிய அளவிலான கோரிக்கைகள் வலுத்து வரும் நிலையில் இசைவாணியின் பாடல் போன்றவற்றை கையில் எடுப்பதாகவும் திருமாவளவன் கூறியுள்ளார். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.